ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனம் வாசிங்க.
அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
ஆண்டவர் கட்டாயப்படுத்தலை. நீங்க உற்சாகமாய் மனப்பூர்வமாய் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஏவுதல் படி கொடுக்கணும். முந்தின வசனம் வாசிங்க, ஆறாம் வசனம்.
பின்னும் நான் சொல்லுகிறதென்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்.
நம்ம கொடுக்கிறது நிலத்துல விதைக்கிற விதைக்கு சமானம் என்று பைபிளில் ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். நீ எவ்வளவு விதைக்கிறியோ அந்த அளவுக்கு தான் அறுவடை. நீ கொஞ்சமா விதைச்சா கொஞ்சமா இருப்ப, அதிகமாய் விதைத்தால் அதிகமாய் அறுவடை பண்ணுவேன். நீங்க கர்த்தருக்கு என்று கொஞ்சமா கொடுத்தீங்கன்னா கொஞ்சமாக தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். அதிகமாய் கொடுத்தால் அதிகமாய் ஆண்டவர் திரும்ப தருவார். அறுவடை பெருசாக இருக்கும். ஏழைகளுக்கு கொடுக்கும் போதும் அப்படிதான். அதனால தான் உதாரத்துவமாக கொடுங்க, தாராளமாய் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சில சமயம் எல்லாத்தையும் கொடுக்க சொல்லிடுவார். நான் பார்த்துருக்கிறேன். தசமபாகம் மட்டும் இல்லை, சில சமயம் சொல்லுவார், இவ்வளோ நான் தந்திருக்கிறேன்ல, எல்லாத்தையும் உங்களுக்கு கொடு, அவ்வளோதான் கொடுத்துடணும். நான் பத்தில் ஒன்று தான் கொடுப்பேன், எல்லாத்தையும் கொடுத்துரு. நம்ம கொடுக்கறதுல தாராளமாக இருந்துட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு தாராளமாய் தந்துக்கிட்டே இருப்பார். அல்லேலூயா சொல்லுங்க.